ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கர பகவான் எங்கே இருக்கிறார் அதிகபட்சமாக மகரத்தில் இருபத்தி நான்கு நாட்கள் இருக்கிறார் மீதி பார்த்திங்கன்னா எங்கே இருக்கிறார் கும்பத்தில் இருக்கார் மற்ற நாட்கள் ராசியை குரு பார்க்குறாருங்க அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே இல்லைங்க கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படும் ஏழாம் இடத்த அதிபதி உங்களுக்கு செவ்வாய் உச்ச நிலையில் இருக்கிறார் நாலாம் இடத்தில் அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் குரு ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறார் பதினொன்ன பார்க்குறார் சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கிய இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் மாதம் மாசி மாதம் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க கிரகங்களுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கிற ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு ராசியை பார்க்குறார் பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சம் ரெண்டாம் இடத்த அதிபதி உச்ச நிலையில் இருக்கிறார் நாளில் போய் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் எப்படி அப்படின்னா அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு சந்தோஷம் இல்லை அவங்க வேலை பார்க்கல அப்படின்னாக்கா அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்யூட் கேஷோ ஜுல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் இப்படி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் வந்து நல்லது நடக்கக்கூடிய அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாரம் அதே நேரத்தில் இந்த மாதம் மாசி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குடையவன் நல்ல நிலையில் இருந்தாலும் உச்ச நிலையில் இருந்தாலும் ரெண்டாம் வீட்டை சனி பார்க்கிறார் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் இந்த மாதம் முழுவதும் ஆனால் இந்த மாதம் முழுவதும் கொடுக்கல் வாங்கல் வச்சிக்க வேண்டாம் எச்சரிக்கையாக இருங்க ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பார்க்குறதால கொழுக்கள் வாங்கல் வேண்டாம் அதே நேரத்தில் வாக்கு வந்து ஒரு சாதுரியமாக செயல்படணும் வேலை பார்க்குற இடம் குடும்பத்தில் நண்பர்கள் வட்டாரத்தில் உறவினர்கள் இடத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும் இல்லைன்னா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது எச்சரிக்கையோடு இருங்கள் அப்படின்னு சொல்லணும் மற்றபடி உங்களுக்கு மூணாமிடத்தை அதிபதி அமர்ந்து மூளை பார்க்கிறார் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் எடுக்கின்ற முயற்சிகள் சக்சஸ் ஆகும் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் அதாவது வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரும் இப்படி பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இது நாள் வரைக்கும் வீடு வாங்கணும் ஃப்ளாட் வாங்கணும் வீடு கட்டணும்னு ஒரு அபிலாஷைகள் இருந்திருப்பீங்க அது நிறைவேறாமல் இருந்திருக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும் ஏதோ ஒரு இடமோ பூமியோ வாங்கி ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க நல்ல அற்புதமான ஒரு காலகட்டம் இதையும் தாண்டி இந்த பிளாட் ப்ரமோட்டர்ஸ் பெல்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான வழியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் இப்போ எல்லோருக்குமே வந்து அற்புதமான ஒரு காலகட்டம் சாதிக்க முடியும் சொல்லி அடிக்கலாம் நீங்கள் ஜெயிக்கிறீங்க இது செய்வேன் அப்படின்னு இறங்கி செய்வீங்க செய்ய போகிறீங்க இறங்கி சக்ஸஸ் பெறுவீங்க உங்களை பொறுத்தவரையிலையும் சூரியனும் சனியும் ஒன்றா இணைஞ்சு இருக்கிறதால சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு யோகமான காலம் என்று சொன்னால் மிகையாகாது ஒரு அற்புதமான காலகட்டம் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் ஏன்னா சூரியன் சனிக்கு ஆகாது இல்லையா தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை தந்தை பேசுகிறது உங்களுக்கு பிடிக்காது நீங்கள் பேசுகிறது அவருக்கு ஏற்றுக்க மாட்டார் கருத்து வேறுபாடு வரும் இருந்தா இருந்த போதிலும் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது போகிறது சூரியன் தன்னுடைய வீட்டை பார்க்குறார் பதினோராம் வீட்டை அப்போ அரசு அரசு சார்ந்த பிரிவு அதாவது இந்த கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க தெரியுமா சில பேர் ரோடு கான்ட்ராக்டு பில்டிங் கான்ட்ராக்டு ஹாஸ்பிட்டல் கான்ட்ராக்டு இப்படி ரோ கான்ட்ராக்ட் எடுத்து எடுக்கக்கூடிய ஒப்பந்த இந்த மாதம் நல்ல ஒரு சரியான ஒரு சம்பாத்தியம் சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் ஆறாம் இடத்துல ராகு இருக்குது ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய தேடல்கள் வந்து கண்டிப்பாக சக்சஸ் ஆகும் அவங்க வந்து ஒரு எக்ஸாம் எழுதுகிறாங்க டி டிஎன்பிசி எழுதுகிறாங்க இல்லை பேங்க் எக்ஸாம் எழுதுகிறாங்க வேலைக்காக இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுறாங்க இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறாங்க எது எப்படி இருந்த போதிலும் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் மாதம் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றவங்க ஹோட்டல் பிசினஸ் பண்றவங்க இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் இது மட்டும் இல்லைங்க முதல் திருமணம் முடிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்ல தகவல் வரும் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ராசிநாதன் நாலாம் இடத்தில் அதிகபட்சமாக இருப்பதால் அஞ்சாம் இடத்துலையும் இருக்கார் நல்ல இடத்துல இருக்கார் இப்போ ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறதால ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் பழசு வைத்துட்டு புதுசு வாங்கலாம் இல்லை புதுசே ஃபோர் வீலர் வாங்கலாம் வீடு வாங்கலாம் வீடு கட்டலாம் அதில் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவீங்க வீட்டில் இல்லை பெயிண்ட் பண்ணுவீங்க இந்த கிச்சன் மாடுலர் கிச்சன் இதெல்லாம் இது மாதிரிலாம் ரெ ரெடி பண்ணி ரெடி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் இந்த காலகட்டம் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும் நினைக்காததையும் சாதிக்க முடியும் ஏன்னா பதினோராம் இடம் குரு பார்வையில் இருக்கிறார் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது மூத்த சகோதரத்தால் ஆதரவு உண்டு பனிரெண்டாம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க இந்த துலா ராசிக்கு நாலு அஞ்சு ஆறு தமிழ் தான் குறிப்பிடணும் மாசி மாத தேதி நாலாம் தேதி அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க உங்களை பொறுத்தவரையிலையும் சந்திராஷ்டமன்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா பாதி பிரச்சனை அங்கேயே தானாக சால்வ் ஆகிடுங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா நிலக்கரி சுரங்க பணியாளர்கள் பெட்ரோல் பங்கில் பணிபுரிவுகிறவங்க ஆட்டோ ஓட்டுபவர்கள் கார் ஓட்டுபவர்கள் டெம்போ ட்ராவலர்ஸ் லாரி ஓட்டுநர்கள் மற்றும் உரியா உரிமையாளர்கள் டிராவல் ஏஜென்சி வைத்து நடத்துகிறவங்க இவங்க எல்லாருக்குமே இந்த டூ வீலர் மெக்கானிக்கு டூ வீலர் ஷோரூம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஒரு டூ வீலர் அதாவது ஃபோர் வீலர் கூட இவங்க எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும் தனியார் மற்றும் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் இயக்குநர்கள் ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்கிறவங்க அதில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் மொத்தத்தில் அழகு நிலையங்கள் சலூன் போன்றவற்றில் பணிபுரியும் பணியாளர்கள் உரிமையாளர்கள் அரசு வங்கிகள் நிதி நிறுவனங்கள் இன்சூரன்ஸ் போன்றவற்றில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை குரு பார்க்குறார் மற்றபடி முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார் ராசிநாதன் நாலாம் இடம் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார் ஏழாம் இடத்தில் குருவே இருக்கிறார் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது வெளிநாடு போகணும்னா தாராளமாக போங்க அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும் வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலன்னு கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் உங்களை பொறுத்தவரையிலையும் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னு சொன்னால் மிகையாக